Ma'am, இன்னைக்கான டாபிக் அப்படின்றத விட இப்ப நடந்துட்டு இருக்கிற சமீபத்திய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம் இதை. ஏன்னா பெண்களுக்காக பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க நிறைய விஷயங்கள் நம்ம சேனல் வாயிலாக பேசியிருக்கீங்க. பொதுத்தளங்களையும் நிறைய பெண்களை பத்தி நீங்க பேசியிருக்கீங்க.
ஒரு பிள்ளைங்களினுடைய உயிரே போச்சு. அந்த அம்மா வந்து நான் வீடியோல பார்த்தேன், அவங்க அழற. ஏன்னா நம்மளும் பிள்ளைங்களை வீட்டில் வச்சிருக்கோம். அந்த அம்மா அழும்பொழுது ஐயோ இனிமே அந்த பொண்ணு கிடைக்காது.
Rithanya மாதிரி கேசஸ் இல்லாம தனிப்பட்ட முறையில ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது, அதாவது திருமணத்திற்கு முன்னாடி அவங்க பொருத்தம் பாக்குறாங்க, ஜாதகம் பாக்குறாங்கன்னா, இப்ப இந்த ரெண்டு ஜாதகத்தையும் பார்க்கும்போது அதை கணிச்சு சொல்லிட முடியுமா?
ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், நீ டௌரியை கூட விட்டு தள்ளு பைசா, எப்படி ஒரு சித்திரவதை பண்ணுவ ஒரு பொண்ணு அவளுடைய விருப்பம் இல்லாமல். அண்டு ஜென்ரலி என் பொண்ணு வந்து என்னை கேட்டா, அம்மா இப்போ இந்த சம்பவம் இப்படி நடக்குது இல்லைம்மா, இது நீயா இருந்திருந்தா இதை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பேன்னு என்னை கேட்டா. நான் வந்து எனக்கு தெரியும், என்னோட ஒரு கிளைண்ட் வந்து அவங்க டாட்டர் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவ்வளோ நல்ல ஃபேமிலிங்க, அவ்வளோ நல்ல ஃபேமிலி. ரொம்ப அந்த படிப்புலேயும் சரி அந்தஸ்துலேயும் சரி. அந்த பொண்ணு லண்டனில் போய் அது பட்ட பாடு திருட்டு.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் அப்படின்றத விட இப்ப நடந்துட்டு இருக்கிற சமீபத்திய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம் இதை. ஏன்னா பெண்களுக்காக பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க நிறைய விஷயங்கள் நம்ம சேனல் வாயிலாக பேசியிருக்கீங்க. பொதுத்தளங்களையும் நிறைய பெண்களை பத்தி நீங்க பேசியிருக்கீங்க. ஆஹ் அந்த வகையில இந்த டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த Rithanya கொடுமையான அந்த இறப்பு மேம்.
ம்
ஒரு பெண் வந்து எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் இருந்தா அவ சிறப்பா இருப்பா அப்படின்னு பேசிட்டு இருக்கிற இந்த ஒரு சூழல்ல இப்படியும் நடக்குமா அப்படின்ற அளவுக்கு அந்த டெத் வந்து எல்லார் மனதிலையும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், ஏன்னா நானே இதை பற்றி பேசணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு என்ன வருத்தம்னா, இந்த Rithanya மாதிரி பொண்ணுங்க எனக்கு ஏன் ஃபோன் பண்ணாமல் போயிட்டாங்க அப்படின்ட்டு தான். உண்மையிலேயே நான் நினச்சிக்கிட்டேன், என்ன ரீச் பண்ணியிருக்கலாமே, நான் வந்து ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுத்துருப்பேன், இல்லை கவுன்சிலிங் பண்ணியிருக்கலாம், அவங்க பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்லியிருப்பேன். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதுமே இந்த அதிகமாக பணம் இருக்கிறவங்க வீட்டில், என்னோட கிளைண்ட்ஸில் நான் பெருமையாக சொல்லுவேன், ரொம்ப நல்ல கோடீஸ்வரங்க என்கிட்ட எல்லாம் ஜாதகம் அவங்க பிள்ளைங்களுக்கு அவங்க பொண்ணுங்களுக்கு நான் பார்க்கும்பொழுது நான் அட்வைஸ் பண்ணியிருக்கேன். வசதி கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, பையன் நல்ல பையன், நீங்கள் கட்டி வைங்க, வசதி நம்ம கொடுத்துக்கலாம், ஆனால் இந்த மாதிரி பையன் கிடைக்கிறது கஷ்டம்னு சொல்லி சில கோடீஸ்வரர்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு அந்த குடும்பங்கள் நல்லா இருக்கு, என்ன தெய்வமாக கொண்டாடுறாங்க. சொல்லுவாங்க, அம்மா நீ அன்னைக்கு கொடுத்த அட்வைஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நம்மளுடைய வரட்டு கௌரவத்துக்காகவும் ஒரு பணத்துக்காகவும் ஒரு பிள்ளைங்களினுடைய உயிரே போச்சு. அந்த அம்மா வந்து நான் வீடியோவில் பார்த்தேன், அவங்க அழற. ஏன்னா நம்மளும் பிள்ளைங்களை வீட்டில் வச்சுருக்கோம். அந்த அம்மா அழும்பொழுது ஐயோ இனிமே அந்த பொண்ணு கிடைக்காது. அண்ட் என்ன ஒரு அடாசிட்டி இருக்கணும் அந்த ஹஸ்பண்ட் வீட்டில். ஒரு உங்களுக்கு எல்லாம் நான் சொல்கிற அட்வைஸ் ஒன்று தாங்க. ஒரு ரொம்ப பணம் இருக்கிற வீட்டில் அந்த ஆம்பளை பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உழைக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே சம்பாதிச்சு வச்சுட்டாங்க, அந்த சம்பாத்தியத்தில் வந்து உட்கார்ந்து சாப்பிட்றாங்க இந்த பசங்க எல்லாருமே. ஒரு மீடியம் ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உழைச்சி நம்மளுடைய உழைப்புல முன்னுக்கு வரணும்னு ஆம்பளை பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க லைஃப்பை ரொம்ப நல்லா கொண்டுட்டு போவாங்க. இந்த அதிமிஞ்சின காசை வச்சுக்கிட்டு அந்த பசங்களுக்கெல்லாம், ஏன்னா அப்பா சம்பாதிச்சு வச்சுட்டார்ல, இவனுடைய சம்பாத்தியங்கிறது ஒன்று அவசியமே இல்லை. எப்படி பசங்களை அப்படி வளர்க்குறாங்கன்னு தெரியல. ஏன்னா நான் நிறைய பணக்கார வீடுகள்லையும் நான் பார்த்துருக்கேன், பணத்தோட அருமை ஃபர்ஸ்ட் தெரியவே தெரியாது. சரி, உங்க உங்க பையன் சம்பாதிச்சு ஏன் வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, இல்லை உங்க பையன் சம்பாதிச்சு ஏன் கார் வாங்கி பொண்டாட்டியை கூட்டு போகக்கூடாது, பொண்டாட்டியை கொண்டுட்டு வர கார்ல தான் பையன் சொகுசா, இது அசிங்கமா இல்லையா? ஒரு பெண்ணு வீட்டுல இருந்து எதிர்பார்த்து வரக்கூடிய ஒரு நகையும் பணத்தையும் வச்சுக்கிட்டு உங்க இது நான் பையனை பெற்ற எல்லா அம்மாக்களுக்கும் தான் நான் கேட்குறேன். ஆனா வரதட்சணையே வாங்காம பொம்பளை பிள்ளைகளை கட்டிட்டு வந்து மகாராணி மாதிரி வச்சிருக்கிற குடும்பங்களும் எத்தனையோ இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து அதிர்ஷ்டம் தான் சொல்லணும் கிடைக்கிறதுல. ஒரு உயிரே போச்சு, அந்த அம்மா எப்படி அழுகுது. அண்டு என்ன ஒரு கல் நெஞ்சமா இருக்கும் அந்த பையனுடைய வீட்லையும். அண்ட் அந்த பையனுடைய ஃபோட்டோவையும் அந்த பையனுடைய முக ஜாட பாவனையெல்லாம் பார்க்கும் பொழுதுமே அவன் வந்து ஒரு கல்யாணத்துக்கே ஃபிட்டா அப்படின்னு தெரியல. ஏன்னா அந்த பொண்ணுக்கு நடந்தது வந்து ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு. நீ டௌரியை கூட விட்டு தள்ளு, பைசா எப்படி ஒரு சித்திரவதை பண்ணுவ ஒரு பொண்ணு அவளுடைய விருப்பம் இல்லாமல். அண்டு ஜென்ரலி ஒரு ஒரு பொண்ணு வந்து விருப்பப்படாமல் ஒரு கணவன் அவளை தொட்டா கூடயும் லீகலாக அது வந்து கேஸ் இருக்கு, நம்ம வந்து லீகலாக கூட அதை எடுத்துட்டு போகலாம். ஒரு விருப்பம் இல்லாமல் ஒரு ஒரு பொண்ணை யாருமே தொட முடியாது. அப்படி அந்த பொண்ணை வந்து சித்திரவதை பண்ணி அவங்க அம்மா என்ன, அதாவது இந்த வீடியோல எல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கே பயமா இருக்கு. கல்யாணமே பண்ணாம நம்ம வீட்டோடய நம்ம பொண்ணு நம்ம பொண்ணா இருந்துடலாமே அப்படின்ட்டுன்னு. இதெல்லாம் வந்து இந்த உலகம் திருந்துமா இல்லை நம்ம நாட்டு மக்கள் திருந்துவாங்களான்னு எனக்கு தெரியவே தெரியல. ஆனால் இந்த ஜோதிட துறையில நான் இருக்கிறதுனால நான் சொல்றேன், இந்த ரிதன்யாவுடைய மாமியார், மாமனார், அந்த பையன், இந்த பொண்ணுடைய இறப்பு அந்த அம்மாவுடைய குடும்பத்துல அந்த பாவம் ஏழு தலைமுறைக்கு அவங்கள விடாது. அவங்க கோவிலுக்கு கிரானைட் போட்டு கொடுக்கலாம், சாமிக்கு கும்பாபிஷேகத்துக்கு லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணலாம். இது எத்த உங்க காசால இந்த பாவம் தீராது. இதை நீங்க வந்து ஆஹ் அந்த மாமியார் வீட்டு சைடில் இருக்கிற உறவினர்கள் இது பார்த்தாலும் தயவு செஞ்சு அவங்கள இடத்துல சொல்லுங்க. இந்த ரிதன்யாவுடைய மரணம் நீங்க நினைச்சுக்கலாம் இது பத்து நாள்ல சரியாயிரும், ஒரு மாசத்துல சரியாயிடும்னு. ஆனால் இந்த பாவம் ஏழு தலைமுறைக்கு அந்த குடும்பத்தை வந்து விட்டு அகலாது. இதுக்கு அவங்க எத்தனை பிராயச்சித்தம் பண்ணணுமோ, எத்தனை ஜென்மம் எடுக்கணுமோ, பகவானுக்கு தான் வெளிச்சம்.
மேம், பொதுவா இப்போ இந்த Rithanya மாதிரி கேசஸ் இல்லாம தனிப்பட்ட முறையில ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது, அதாவது திருமணத்திற்கு முன்னாடி அவங்க பொருத்தம் பாக்குறாங்க, ஜாதகம் பாக்குறாங்கன்னா, இப்ப இந்த ரெண்டு ஜாதகத்தையும் பார்க்கும்போது அதை கணிச்சு சொல்லிட முடியுமா மேம்?
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு ஒரு பையனோ பொண்ணோ அவங்க ஜாதகத்துல இவங்களுக்குள்ள அந்யோன்யம் இருக்காது, இல்லை அவன் சைக்கோ, இல்லை இந்த பொண்ணு சைக்கோ, இல்லை இவன் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணுவான், இல்லை இந்த பொண்ணு கேவா இருக்கும், இல்லை அந்த பையன் கே, எல்லாமே ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும். இப்போ நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் கேட்குறீங்க இல்லைங்களா, பிரம்மஹத்தி தோஷம்னா என்ன, பிரம்மஹத்தி தோஷம்னா என்னன்னு. இப்போ இந்த Rithanya மாமியார் வீட்டுக்கு வந்தது பிரம்மஹத்தி தோஷம்தான். ஒரு பொண்ணை வந்து அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டா இந்த கொலைக்கு காரணம் இல்லை, இந்த கொலை ஏற்பட்டதுக்கு காரணம் அந்த பொண்ணுடைய மாமியார் வீடு. ஸோ இதுக்கு பேர் பிரம்மஹத்தி தோஷம். அதனால ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்து எல்லாமே சொல்லலாமா? ஆனால் அவ அது அவங்க தலையெழுத்துன்னு தான் சொல்லணும். கரெக்டான பர்சன்ட்டை நீங்கள் போய் கிடைக்கிறது, ஒரு நல்ல வாழ்க்கை அமையிறது, இது எல்லாமே இறைவன் அனுகிரகம் தான்.
கண்டிப்பா மேம். ஏன்னா இப்ப நம்ம அந்த விஷயத்த சொன்னாலுமே இப்ப ஜாதகம் பாக்குறாங்க, அந்த விஷயத்த அவங்க எடுத்துக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
கண்டிப்பாக கண்டி அதுதான் நேரங்கிறது. இப்போ நம்ம வந்து ஒருத்தனுக்கு நேரம் நல்லா இருந்தால் ஒருத்தவங்களுடைய அட்வைஸை சொல்லும்போது கேட்பாங்க. ஒருத்தனுக்கு நேரம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எத்தனை தான் அட்வைஸ் பண்ணாலும் மண்டையில் ஏறவே ஏறாது. நேரம் தான், டைமுன்னு சொல்கிறது எவ்வளோ ஒரு உண்மையான ஒரு விஷயம். அண்ட் எனக்கு நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனாலே சொல்கிறேன், ரித்தன்யாவுடைய இந்த மரணம்ங்கிறது அவங்க அந்த ரித்தன்யாவுடைய அப்பாவும் ஒரு பெத்த பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு கொடுமையை அவர் பார்க்குறார் இல்லையா? இப்போ அவர் என்ன பாவம் பண்ணியிருக்காரோ இல்லை அந்த வம்சம் என்ன பாவம் பண்ணியிருக்கோ நமக்கு தெரியல. எந்த ஒரு சம்பவத்துக்குமே காரணம் இல்லாமல் காரியம் இருக்கவே இருக்காது.
பொதுவாவே பெண்கள் இந்த மாதிரி புதுசா திருமணம் செஞ்சுட்டு போகக்கூடிய பெண்களுக்கு நீங்க என்ன மேம் சொல்றீங்க? எப்படி இருக்கணும் அவங்க? இந்த பிரச்சனையில மாட்டுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்க எப்படி கையாளணும் இதை?
இந்த இந்த இவங்க வந்து கண்டிப்பா இப்ப இந்த Rithanya வந்து படிச்ச பொண்ணு, அது வந்து கார் ஓட்டும், அது படிச்சிருக்கு, ஒரு நல்ல வசதியான குடும்பத்துல இருந்து வருது. இந்த பொண்ணுக்கு தோண வேண்டாமா? எத்தனை ஏதாவது இப்ப இதுல வந்து அந்த பொண்ணை எக்ஸ்பிளைட் பண்றவங்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ பெத்த அப்பா அம்மாவாட்ட வந்து அந்த குழந்தைங்க பேசும்பொழுது எனக்கு தெரிஞ்ச அந்த அப்பா அம்மா வந்து கொஞ்சம் பிள்ளைங்களுடைய அந்த இதை வந்து கேட்கணும். என் பொண்ணு வந்து என்னை கேட்டா, அம்மா இப்போ இந்த சம்பவம் இப்படி நடக்குது இல்லைம்மா, இது நீயா இருந்திருந்தா இதை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பேன்னு என்னை கேட்டா. நான் வந்து நான் ஹேண்டில் பண்ணுற விதமே வேற விதமாகத்தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ரித்தன்யாவுடைய அப்பா வந்து அவருடைய கௌரவம், பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவரை கண்ணை மறைச்சிருச்சா அப்படின்னு எனக்கு தெரியல. இது அவங்க வந்து கொஞ்சம் முதல்லயே அந்த Rithanya வந்து இப்போ தைரியமாக ஒரு ஆடியோ நோட்டை அவங்க அப்பாவுக்கு போட்டால, அந்த மாதிரி ஒரு ஆடியோ நோட்டை யாராவது ஒரு சொந்தக்காரங்களுக்கோ இது மாதிரி வெளியில ஒரு தேர்ட் பர்சனுக்கு அவங்க போட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இது வந்து இல்லை மீடியாக்கே அந்த பொண்ணு போட்டிருக்கலாம். அவங்க அம்மாவுக்கு it's a big loss. அந்த அம்மா தான் பாவம். எனக்கு அவங்கள பார்க்கும்போது ரொம்ப வயித்தெரிச்சலாக இருந்தது. ஆனால் அந்த பொண்ணு அவங்க அப்பாவுக்கு போட்ட ஆடியோ மெசேஜை இந்த மெ இந்த ஆடியோ மெசேஜை அவள் வந்து ஒரு நியூஸ் சேனலுக்கோ இல்லை எங்கேயோ போட்டு அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாட்ட வேற எங்கேயாவது ஒரு ஃப்ரெண்டு வீட்லேயோ இல்லை வேற எங்கேயாவது ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல இருந்திருந்தாலோ இந்த இதை வந்து டிஃப்ரெண்ட்டாக ஆக்கியிருக்கலாம். Divorce வாங்கிட்டு she can be very happy. கட்டாயமே கிடையாது, அவங்க கூட தான் வாழணும்னு கட்டாயமே கிடையாது. வெளியில வந்தான்னா அழகா டிவோர்ஸை பண்ணிட்டு வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு எவ்வளோ ஹாப்பியாக அந்த பொண்ணு வாழ்ந்திருக்கலாம். அப்போ அவள் ஒன்று டிப்ரெஷன்ல போயிருக்கா. ஏன்னா ரெண்டாவது அவங்களுடைய அந்த கௌரவம் பணம் வெளியில தெரிஞ்சுட்டா எவ்வளோ அசிங்கம். இன்னைக்கு உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கு. இது அந்த பொண்ணு அன்னைக்கு ஒரு நியூஸ் சேனலுக்கோ இல்லை எங்கேயோ ஒரு மீடியாவில் ஒரு ஹெல்ப் கேட்டு யார்கிட்டயோ அவ சொல்லியிருந்தா கூட அவளுடைய லைஃப்பை சேவ் பண்ணியிருக்கலாம்ல. அது எனக்கு ரொம்ப வருத்தம் தான். பிள்ளைங்களுக்கு வந்து என்னதான் ஒரு குடும்ப கௌரவங்கிறது எல்லாருக்குமே இருக்கு.
கண்டிப்பா.
பட் இப்படி போய் ஒரு சைக்கோட்டா அவ வந்து அவ லைஃப்பை லூஸ் பண்ணி வாழணும்னு அவசியமே கிடையாது. எப்போ வந்து கல்யாணம் ஆன பத்து நாள்ல அந்த பையனை பத்தி தெரிஞ்சதோ அன்னைக்கே அவ வெளியில வந்திருக்கலாம். எவ்வளோ ஸ்மார்ட்டா கேர்ள்ஸ் இருக்காங்க, எனக்கு தெரியும். பத்து ஒரு வாரத்துல வெளியில வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு பையன் சரியில்லைன்னு தெரிஞ்சு மறுநாள் காலையிலேயே பெட்டியை தூக்கிட்டு வந்த பிள்ளைங்கள்லாம் இருக்கு. அவங்க லைஃப்பை சேஃப்கார்ட் பண்ணிக்கிட்டு வெளியில வந்துட்டு இன்னைக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு ஹாப்பியா இருக்காங்க. ஸோ இது வந்து உலகத்துல நடக்காத ஒரு விஷயமும் கிடையாது. அண்ட் நம்ம இதுக்கு வந்து ஒரு முடிவு எடுக்க முடியாதுன்னு கிடையாது. Rithanya பண்ண பெரிய மிஸ்டேக் என்னன்னா, அவ வெளியில சொல்லியிருக்கலாம். இல்லை கல்யாணம் ஆன பத்து நாள் இல்லை கல்யாணம் ஆன ஒரு வாரத்திலே இது தெரியும் போது அவங்க வெளியில வந்து பேசி முடிவெடுத்துருக்கலாம். இதுல அவங்க அப்பா அம்மா இன்னும் கொஞ்சம் கன்சர்ன் காமிச்சிருக்கலான்ற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒரு உசுரே போயிடுச்சு. நம்ம எவ்வளோ பேசுறோம், எவ்வளோ வாழ வேண்டிய ஒரு பொண்ணு அந்த வாழ்க்கை. இப்போ அவன் வந்து பாருங்க, எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம்லாம் கழிச்சு இந்த Rithanya மேட்டர் வரவே போறதில்ல. அவங்க வீட்டில் எப்படி அந்த பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, அந்த பையன் செட்டில் ஆயிடுவான். இப்போ லைஃப் போனது, ஒரு வாழ வேண்டிய ஒரு பொண்ணு எத்தனை ஆசைகளோட இருக்கும். அந்த ஆத்மா எப்படி ஆத்மா சாந்தி ஆகும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளோ இது இது விஷயம் தெரிகிறவங்களுக்கு எவ்வளோ ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா, மனசை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லாருக்குமே, ஒரு இமோஷ்னல் ட்ராமா அப்படின்னு சொல்லலாம். அதனால நான் அட்வைஸ் பண்ணுறது, நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா, பெண்கள் வந்து உங்கள் புருஷன் வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்களா, அங்கே இருக்கிற எல்லா நடவடிக்கைகளையும் பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாக உங்கள் அப்பா அம்மாட்ட வந்து பேசுங்க. நான் அப்பா அம்மாவும் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை உங்கள் பொண்ணுங்களை போய் பாருங்க. வெளியூர் போயிட்டாங்க, வெளிநாடு போயிட்டாங்கன்னா வீடியோ காலில் பாருங்க. எப்போவுமே பிள்ளைங்களோட முகத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியும் இந்த குழந்தைங்க எப்படி இருக்காங்கன்னு. அதுவும் கண்டிப்பாக ஒரு அம்மாவுக்கு தெரியாமல் போவே போகாது. கம்யூனிகேஷன், பேசுறது, கம்யூனிகேஷன் எவ்வளோ தூரம் உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப மஸ்ட்.
Super ma'am. Rithanya மாதிரி இன்னும் ஒரு சம்பவம் வந்து இன்னொரு மரணம் இந்த உலகத்துல எங்கேயுமே
இல்லை, இந்த உலகத்துல வந்து Rithanya கட்டி கொடுத்த ஃபேமிலி மாதிரி அவங்க மாமியார் மாமனார் அண்ட் Rithanya ஹஸ்பண்ட் மாதிரி லட்சக்கணக்கான பேர் இருக்கத்தான் செய்யறாங்க.
இல்ல.
எப்படி வந்து தேளு பாம்பெல்லாம் அந்த உலகத்துல இருக்கோ அந்த மாதிரியான விஷ மனிதர்களும் இருப்பாங்க. பட் நம்ம நம்ம பிள்ளைங்களை காப்பாற்றணும் அப்படின்னா அந்த மாதிரி சைக்கோங்கள் இருந்து உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள்லயோ தெரிஞ்சிடும். ஏன்னா எனக்கு தெரியும், என்னோட ஒரு கிளைண்ட் வந்து அவங்க டாட்டர் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவ்வளோ நல்ல ஃபேமிலிங்க, அவ்வளோ நல்ல ஃபேமிலி. ரொம்ப அந்த படிப்புலேயும் சரி அந்தஸ்துலேயும் சரி. அந்த பொண்ணு லண்டனில் போய் அது பட்ட பாடு, திருட்டுத்தனமாக ஓடி வந்தா. பாஸ்போர்ட்டையும் விசாலையும் எல்லாமே எடுத்துட்டு அவள் நேபர்ஸ் ஹெல்ப் பண்ணாங்க அவளுக்கு. எவ்வளோ சித்திரவதை அந்த பொண்ணு அனுபவிச்சு தெரியுங்களா? பட் எனக்கு அந்த பொண்ணை பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்மார்ட்டாக வந்துட்டா. இந்தியா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் சொல்லி அதுக்கப்புறம் பேசி டிவோர்ஸ் பண்ணி இன்னைக்கு ஹாப்பியாக இருக்காங்க. அவள் வேற கல்யாணம் பண்ணின்ட்டா. அந்த பையன் வீட்டை பற்றி நமக்கு தெரியல, பட் அவள் நல்லா இருக்கா. வேற யூஎஸ்ல போய் செட்டில் ஆகி she is happy. அப்படியும் பிள்ளைங்க இருக்காங்க. ஆனால் அந்த திக் திக் மூமெண்ட்டுன்னு வாங்கல்ல, அந்த பிள்ளைங்க இருக்காங்கங்க. இந்த மாதிரி எத்தனையோ இன்சிடென்ட்ஸ் உலகத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்கு. மனிதர்கள் வந்து இந்த இதெல்லாம் பார்த்தெல்லாம் மாறெல்லாம் மாட்டாங்க. இன்பார்ன் குவாலிட்டிஸ் அது இருக்கத்தான் செய்யும். ஒன்று, கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணணும், அந்த மாதிரி வீட்டில் போய் நம்ம பிள்ளைங்க மாட்டிக்கூடாதுன்னு. ரெண்டாவது, பகட்டுக்காகவும் பணத்துக்காகவும் நம்ம வந்து வாழக்கூடாது. ஒரு பெரிய என் பொண்ணெல்லாம் பாருங்க எவ்வளோ பெரிய இடத்துல வேண்டாங்க, ஒரு கஞ்சி குடிச்சா கூட அவன் நல்லா வச்சுக்குவான் பிள்ளைங்களை. அதனால மனிதர்களை பார்த்து அந்த இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். பணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. அவன் ரொம்ப பகட்டா நகை, அந்த வீடியோலாம் நான் பார்த்தேங்க. அந்த அம்மா அந்த மாமியார் வந்து அவ்வளோ நகை போடுது அந்த பொண்ணுக்கு. என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு அந்த பொண்ணு உசுரே இல்லை. அந்த நகையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க அவங்க வீட்டில்? பொண்ணுங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஒரு நல்ல உழைத்து உங்கள் பொண்ணுக்கு சாப்பாடு போடுற ஆம்பளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க. காசு வச்சிருக்கிறவனை பார்த்து மயங்கிடாதீங்க.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. ரிதன்யாக்கு ஆன்மீக பரிகாரம் சேனல் சார்பாக ஒரு ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கிறோம் மேம்.
ஆமாம், கண்டிப்பாக அந்த ஆத்மா சாந்தி அடையட்டும். நானும் அந்த ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு என்ன சுவாமியை வேண்டிக்க முடியுமோ நான் கண்டிப்பாக பண்ணுவேன். அந்த பெத்த தாய்க்கு அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் இது ஒரு ஆறாத வடு.
கண்டிப்பா மேம். மத்த பெண்கள் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் இனிமே எங்கேயுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த பதிவு ஒரு முன் உதாரணமா இருக்கட்டும்.
ஆமா, இதுக்கு வந்து ஆமா, இது நடக்க கூடாமல் இருக்கிறதுக்கும் சொசைட்டி தான்மா காரணம். சொசைட்டில எக்ஸ்போஸ் பண்ணணும் இந்த மாதிரி ஆளுங்களை. என்னைக்கா இருந்தாலும் இறைவன் நம்மளை காப்பாற்றணும். நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ஆஹ் அவனன்றி ஒரு அணுவும் அசையாதுன்னுவாங்க. அதனால இந்த உலக மக்களையும் காப்பாற்றி நம்மளையும் காப்பாற்ற இறைவனை தவிர வேற யாரும் இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா மேம். நன்றி மேம்.
நன்றி.